சோமவாரம் எனப்படும் திங்கள் கிழமையில் சிவ வழிபாடு செய்தல் மிக விசேஷம். அதுவும் அன்று பிரதோஷம் வேறு வந்தால் அன்று சிவ பூஜையும் பிரதோஷ காலத்தில் சிவன் கோவிலில் வழிபாடும் செய்தல் பல்கோடி புண்ணியத்தை தரவல்லது. குறிப்பாக ஜாதகத்தில் மதி, சந்திரன் நல்ல நிலையில் இல்லாதவர்கள் சோமவார பிரதோஷமன்று சிவன் கோவில்களில் அர்ச்சனைக்கு வில்வம் அழைத்து வழிபட்டால் உங்கள் ஜாதகத்தில் உள்ள மதி மட்டுமல்லா, உங்கள் மதியும் புத்தியும் நன்றாகும். மொத்தம் இருபது வகை பிரதோஷங்கள். ஒன்று தினசரி பிரதோஷம், ரெண்டு பக்ஷ பிரதோஷம், மூணு மாச பிரதோஷம், நான்கு நட்சத்திர பிரதோஷம், ஐந்து பூரண பிரதோஷம், ஆறு திவ்ய பிரதோஷம், ஏழு தீப பிரதோஷம், எட்டு அபய பிரதோஷம் என்னும் சப்தரிஷி பிரதோஷம், ஒன்பது மகா பிரதோஷம், பத்து உத்தம மகா பிரதோஷம், பதினொன்று ஏகாட்சர பிரதோஷம், பன்னிரண்டு அர்த்தநாரி பிரதோஷம், பதிமூன்று திரிகரண பிரதோஷம், பதினான்கு பிரம்ம பிரதோஷம், பதினைந்து அக்ஷர பிரதோஷம், பதினாறு கந்த பிரதோஷம், பதினேழு சஜ்ஜபிரபா பிரதோஷம், பதினெட்டு அஷ்டதிக் பிரதோஷம், ஒன்பது நவகிரக பிரதோஷம், பத்து துத்த பிரதோஷம். இருபது வகை பிரதோஷ பலன்கள். ஒன்று தினசரி பிரதோஷம். தினமும் பகலும் இரவும் சந்திக்கின்ற சந்தியா காலமாகிய மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரை உள்ள காலமாகும். இந்த நேரத்தில் ஈசனை தரிசனம் செய்வது உத்தமமாகும். நித்திய பிரதோஷத்தை யாரு ஒருவர் ஐந்து வருடங்கள் முறையாக செய்கிறார்களோ அவர்களுக்கு முக்தி நிச்சயமாகும் என்கிறது நமது சாஸ்திரம். ரெண்டு பக்ஷ பிரதோஷம். அமாவாசைக்கு பிறகான சுக்லபக்ஷம் என்ற வளர்பிறை காலத்தில் பதிமூன்றாவது திதியாக வரும் திரையோதசி திதியே பக்ஷ பிரதோஷமாகும். இந்த திதியின் மாலை நேரத்தில் பக்ஷிலிங்க வழிபாடு, பறவையோடு உள்ள அது சம்பந்தப்பட்ட லிங்கம் மயிலாப்பூர், மயிலாடுதுறை போல்சி செய்வது உத்தமமாகும். மூன்று மாச பிரதோஷம். பௌர்ணமிக்கு பிறகு வரும் கிருஷ்ணபக்ஷம் என்ற தேய்பிறை காலத்தில் பதிமூன்றாவது திதியாக வரும் திரையோதசி திதியே மாத பிரதோஷமாகும். இந்த திதியின் மாலை நேரத்தில் பானலிங்க வழிபாடு, பல்வேறு லிங்க வகைகளில் பானலிங்கம் ஒரு வகை செய்வது உத்தம பலனை தரும். நான்கு நட்சத்திர பிரதோஷம். பிரதோஷ திதியாகிய திரையோதசி திதியில் வரும் நட்சத்திரத்திற்கு உரிய ஈசனை பிரதோஷ நேரத்தில் வழிபடுவது நட்சத்திர பிரதோஷமாகும். ஐந்து பூரண பிரதோஷம். திரையோதசி திதியும் சதுர்த்தசி திதியும் சேராத திரையோதசி திதி மட்டும் உள்ள பிரதோஷம் பூரண பிரதோஷமாகும். இந்த பிரதோஷத்தின் போது சுயம்புலிங்கத்தை தரிசனம் செய்வது உத்தம பலனை தரும். பூரண பிரதோஷ வழிபாடு செய்பவர்கள் இரட்டை பலனை அடைவார்கள். ஆறு திவ்ய பிரதோஷம். பிரதோஷ தினத்தன்று துவாதசியும் திரையோதசியும் சேர்ந்து வந்தாலோ அல்லது திரையோதசியும் சதுர்த்தசியும் சேர்ந்து வந்தாலோ அது திவ்ய பிரதோஷமாகும். இந்த நாளன்று மரகத லிங்கேஸ்வரருக்கு அபிஷேக ஆராதனை செய்தால் பூர்வ ஜென்ம வினை முழுவதும் நீங்கும். ஏழு தீப பிரதோஷம். பிரதோஷ தினமான திரையோதசி திதியில் தீபதானங்கள் செய்வது, ஈசனுடைய ஆலயங்களை தீபங்களால் அலங்கரித்து ஈசனை வழிபட சொந்த வீடு அமையும். எட்டு அபய பிரதோஷம் என்னும் சப்தரிஷி பிரதோஷம். வானத்தில் வ வடிவில் தெரியும் நட்சத்திர கூட்டங்களே சப்தரிஷி மண்டலமாகும். இது ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி மாதங்களில் வானில் தெளிவாக தெரியும்.
இந்த மாதங்களில் திரையோதசி திதியில் முறையாக பிரதோஷ வழிபாடு செய்து சப்தரிஷி மண்டலத்தை தரிசித்து வழிபடுவதே அபய பிரதோஷம் என்னும் சப்தரிஷி பிரதோஷமாகும். இந்த வழிபாட்டை செய்பவர்களுக்கும் ஈசன் தரம் பார்க்காத அருள் புரிவான். ஒன்பது மகா பிரதோஷம். ஈசன் விஷம் உண்ட நாள் கார்த்திகை மாதம் சனிக்கிழமை திரையோதசி திதியாகும். எனவே சனிக்கிழமையும் திரையோதசி திதியும் சேர்ந்து வருகின்ற பிரதோஷம் மகா பிரதோஷமாகும். இந்த மகா பிரதோஷத்தை அன்று யமன் வழிபட்ட சுயம்பலிங்க தரிசனம் செய்வது மிகவும் உத்தமமாகும். குறிப்பாக திருக்கடையூர் சென்னை வேல்ச்சேரியில் உள்ள தண்டீஸ்வர ஆலயம், திருச்சி மண்ணச்சநல்லூர் அருகே உள்ள திருப்பைஞ்சீலி சிவ ஆலயம், குடவாசலிலிருந்து நன்னிலம் செல்லும் பாதையில் உள்ள ஸ்ரீவாஞ்சியம் சிவ ஆலயம், கும்பகோணம் முதல் கதிரமங்கலம் சாலையில் உள்ள திருக்கோடிக்காவல் சிவ ஆலயம் ஆகியவை குறிப்பிடத்தக்கனவாகும். மாசி மாதம் வரும் மகா சிவராத்திரிக்கு முன்னால் வரும் பிரதோஷமும் மகா பிரதோஷம் எனப்படும். பத்து உத்தம மகா பிரதோஷம். சிவபெருமான் விஷம் அருந்திய தினம் சனிக்கிழமையாகும். அந்த கிழமையில் வரும் பிரதோஷம் மிகவும் சிறப்பானதாகும். சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்களில் வளர்பிறையில் சனிக்கிழமையில் திரையோதசி திதி என்று வரும் பிரதோஷம் உத்தம மகா பிரதோஷமாகும். இது மிகவும் சிறப்பும் கீர்த்தியும் பெற்ற தினமாகும். பதினொன்று ஏகாட்சர பிரதோஷம். வருடத்திற்கு ஒருமுறை மட்டுமே வரும் மகா பிரதோஷத்தை ஏகாட்சர பிரதோஷம் என்பர். அன்றைக்கு சிவாலயம் சென்று சு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை எத்தனை முறை ஓத முடியுமோ அத்தனை முறை ஓதுங்கள். பின் விநாயகரையும் வழிபட்டு ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வழங்கினால் பலவிதமான நன்மைகள் ஏற்படும். பனிரெண்டு அர்த்தநாரி பிரதோஷம். வருடத்திற்கு இரண்டு முறை மகா பிரதோஷம் வந்தால் அது அர்த்தநாரி பிரதோஷம் என்று பெயர். அந்த நாளில் சிவாலயம் சென்று வழிபட்டால் தடைப்பட்ட திருமணம் நடைபெறும். பிரிந்து வாழும் தம்பது ஒன்று சேர்வார்கள். பதிமூன்று திரிகரண பிரதோஷம். வருடத்திற்கு மூன்று முறை மகா பிரதோஷம் வந்தால் அது திரிகரண பிரதோஷம் என்பர். இதை முறையாக கடைபிடித்தால் அஷ்டலக்ஷ்மிகளின் ஆசியும் அருளும் கிடைக்கும். பிரதோஷ வழிபாடு முடிந்ததும் அஷ்டலக்ஷ்மிகளுக்கும் பூஜை வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. பதினான்கு பிரம்ம பிரதோஷம். ஒரு வருடத்தில் நான்கு மகா பிரதோஷம் வந்தால் அது பிரம்ம பிரதோஷம் என்பர். இந்த பிரதோஷ வழிபாட்டை முறையாக செய்தால் முன்ஜென்ம பாவம் நீங்கி தோஷம் நீங்கி நன்மைகளை அடையலாம். பதினைந்து அக்ஷர பிரதோஷம். வருடத்திற்கு ஐந்து முறை மகா பிரதோஷம் வந்தால் அது அக்ஷர பிரதோஷம் என்பர். தாருகா வனத்து ரிஷிகள் சு நான் என்ற அகந்தையில் ஈசனை எதிர்த்தனர். ஈசன் பிக்ஷாட்டனர் வேடத்தில் வந்து தாருகாவன ரிஷிகளுக்கு பாடம் புகட்டினார். தவறை உணர்ந்த ரிஷிகள் இந்த பிரதோஷ விரதத்தை அனுஷ்டித்து பாவ விமோச்சனம் பெற்றனர். கந்த பிரதோஷம். சனிக்கிழமையும் திரையோதசி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வரும் பிரதோஷம் கந்த பிரதோஷமாகும். இது முருகன் பெருமான் சூரசம்ஹாரத்திற்கு முன் வழிபட்ட பிரதோஷ வழிபாடு ஆகும். இந்த பிரதோஷத்தில் முறையாக விரதம் இருந்தால் முருகன் அருள் கிட்டும். சஜ்ஜ பிரபா பிரதோஷம். ஒரு வருடத்தில் ஏழு மகா பிரதோஷம் வந்தால் அது சு சஜ்ஜ பிரபா பிரதோஷம் என்பர். தேவகியும் வசுதேவரும் சிறையிடப்பட்டனர். ஏழு குழந்தைகளை கம்சன் கொன்றான். எனவே எட்டாவது குழந்தை பிறப்பதற்கு முன்பு ஒரு வருடத்தில் வரும் ஏழு மகா பிரதோஷத்தை முறையாக அவர்கள் அனுஷ்டித்ததால் கிருஷ்ணர் பிறந்தார்.
நாம் இந்த விரதத்தை கடைபிடித்தால் புற்பிறவி வினை நீங்கி பிறவி பெருங்கடலை எளிதில் கடக்கலாம். அஷ்டதிக் பிரதோஷம். ஒரு வருடத்தில் எட்டு மகா பிரதோஷ வழிபாட்டை முறையாக கடைபிடித்தால் அஷ்டதிக்பாலர்களும் மகிழ்ந்து நீடித்த செல்வம், புகழ், கீர்த்தி ஆகியவற்றை தருவார்கள். நவகிரக பிரதோஷம். ஒரு வருடத்தில் ஒன்பது மகா பிரதோஷம் வந்தால் அது நவகிரக பிரதோஷம். இது மிகவும் அரிது. இந்த பிரதோஷத்தில் முறையாக விரதம் இருந்தால் சிவனின் அருளோடு நவகிரகங்களின் அருளும் கிடைக்கும். துத்த பிரதோஷம். அரிதிலும் அரிது பத்து மகா பிரதோஷம் ஒரு வருடத்தில் வருவது. அந்த பிரதோஷ வழிபாட்டை செய்தால் பிறவி குறைபாடுகள் கூட சரியாகும். தெய்வத்தின் அருளை வீடுதோறும் பரப்ப K M Kutti story.